GOAL ACHIEVER TRADER சார்பாக நம்ம சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஸ்விங் ட்ரேடிங்க்கு எப்படி ஸ்டாக் செலக்ட் பண்ணுறது அப்படின்றத நம்ம டெய்லி ஒரு வீடியோவில் ஒரு ஸ்டாக் எடுத்து அனாலிசிஸ் பண்ணுறோம். ஓகே, இதை முழுக்க முழுக்க எஜுகேஷன் பர்பஸ்க்காகவும் அது மட்டும் இல்லாமல் பியூர் ப்ரைஸ் ஆக்ஷன் பேஸ்டாக நம்ம இந்த ஸ்டாக்குகளை அனாலிசிஸ் பண்ணி இதோட எஸ்எல், என்ட்ரி, ஸ்டாப் லாஸ், அது மட்டும் இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம கொடுத்த ஸ்டாக்குகளை ட்ராக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகே, நம்ம இன்றைக்கி உள்ள பிரேக் அவுட் ஸ்டாக்ஸ் பார்த்துடலாமா? பார்க்குறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர், நான் கொடுக்கக்கூடிய இந்த ஸ்டாக்ஸ் எல்லாமே எஜுகேஷன் பர்பஸ்க்காக. நீங்கள் ட்ரேடார் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா ஓன் அனாலிசிஸ் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நான் செபி ரெஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. உங்களுக்கு ஏதாவது ஸ்டாக் அனாலிசிஸ் பண்ணணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம இப்போ ஒவ்வொரு நாளும் ஒரு பேட்டர்ன்ஸ் ஒரு பேட்டர்ன்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போது நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாமா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம கொடுத்த ஸ்டாக் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு, அதில் எந்தெந்த ஸ்டாக்குகள்லாம் நம்ம தொடர்ந்து ரன் பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு ஜியோ ஃபினான்ஸ் நம்ம கொடுத்த ஸ்டாக் நம்மளோட அனாலிசிஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு ஒர்க் ஆயிருக்குன்னு. ஸோ நம்ம கொடுத்ததுலேருந்தே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு பர்சன்டேஜ் அப்சைடில் போயிருக்கு. ஸோ நம்மளோட ஃபஸ்ட் டார்கெட்டை ஹிட் பண்ணியிருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் டார்கெட்டுக்கு மேலேயே கிட்டத்தட்ட ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆயிருக்கு. ஓகே, ப்ராஃபிட் புக் பண்ணுறவங்க எனக்கு இந்த ப்ராஃபிட் போதும் அப்படின்றவங்க புக் பண்ணலாம். எனக்கு கேட்டால் இந்த ஸ்டாக்கை நீங்கள் அப்படியே இன்னும் ஹோல்டு பண்ணலாம். இதோட டார்கெட் நெக்ஸ்ட் டார்கெட் பார்த்தீங்கன்னா இந்த இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது உங்களுக்கு நெக்ஸ்ட் டார்கெட்டாக இருக்கும். அது வரைக்கும் ரன் பண்ணுறது என்னை பொறுத்தளவுக்கு ஒரு நல்ல ப்ராஃபிட்டை நமக்கு கொடுக்கும். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா இன்றைக்கி நம்ம கொடுத்த ஸ்டாக்குகளில் டாப் கெய்னரில் சிடிஎஸ்எல் இருக்குது. C D S L and Jio Finance. Jio Finance பார்த்துட்டோம், சிடிஎஸ்எல்லையும் பார்த்துடலாம். ஓகே ஓகே ஃப்ரெண்ட், சிடிஎஸ்எல் பார்த்தோம்னா இன்றைக்கி அதாவது நேற்று கேண்டிலில் பாருங்கள் ஒரு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் அப்சைடில் போயிருக்கு. நம்மளோட ஃபஸ்ட்டு டார்கெட்டை ரீச் பண்ணுறதுக்கு இன்னும் ஒரு ஒரு சிக்ஸ் ஆர் செவன் பர்சன்டேஜ் தான் நியரில் இருக்குது. ஓகே, அதோட ஃபஸ்ட் டார்கெட்டை அச்சீவ் பண்ணிடும். ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம பாரதி ஏர்டெலை பற்றி நம்ம நேற்று ஒரு நம்மளோட பிரேக் அவுட் ஸ்டாக்ஸ் வந்து இறங்கிக்கிட்டு இருந்துச்சு. ஸோ அது எங்கே ரீடெஸ்ட் எடுக்கும் அப்படின்னு சொல்லி நேற்றே நான் உங்களுக்கு ப்ரிடிக்ட் பண்ணி சொல்லியிருந்தேன். ஸோ அது நடந்திருக்கா இல்லைன்றதை நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்த்துருவோம். அதையும் பார்த்துட்டு நம்ம பிரேக் அவுட் ஸ்டாக்கை சீக்கிரமாக பார்த்துருவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாரதி ஏர்டெல் வந்து மண்டே கொடுத்துருந்தோம், அதாவது வீக்லி பிரேக் அவுட் ஸ்டாக்ஸ் கொடுத்துருந்தோம். ஸோ அப்படி பார்க்கும்போது கொடுத்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு டூ டேஸாக என்ன இருக்குது, பேரிஷ் கேண்டில்லாம் பிரிண்ட் ஆயிருக்கு. ஸோ இதை வாங்கினவங்க என்ன நினைக்கலாம், என்ன வீக்லியில் வாங்கியிருக்கோம், ஒரு ரெண்டு நாளில் இறங்கிட்டு இருக்கே, ஒரு வேளை கீழே வந்துருமோ அப்படின்ற ஒரு பேனிக் வரும். ஸோ அதனால் நான் நேற்று வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஸோ இதை ஃபோர் ஹவரில் கன்வெர்ட் பண்ணிவிட்டு இது எங்கே நம்ம சப்போர்ட் எடுக்கும் அப்படின்றத நான் உங்களுக்கு நேற்று எக்ஸாக்டாக சொல்லியிருந்தேன். நம்ம சொன்னது எந்த அளவுக்கு ஒர்க் ஆயிருக்கு அப்படின்றத நீங்களே பாருங்கள். ஸோ நேற்று வீடியோ பார்த்தவங்களுக்கு உங்களுக்கு தெரியும். ஸோ நம்ம இந்த ட்ரெண்ட் லைனை நேற்று ட்ரா பண்ணதான் ஸோ இந்த ட்ரெண்ட் லைனில் உங்களுக்கு சப்போர்ட் எடுத்துகிட்டு அகைன் அப்சைடில் போகும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். நம்ம சொன்னது எந்த அளவுக்கு நம்மளோட ரிசர்ச் வந்து எந்த அளவுக்கு ஒர்க் ஆயிருக்குன்னு பாருங்கள். ஒரு ஸ்டாக்கை வாங்கிட்டு அந்த ஸ்டாக்கு வந்து கீழே இறங்குது. ஸோ ஒருவேளை கீழேயே இறங்குனாலும் அது எங்கே ரீடெஸ்ட் எடுக்கும் அப்படின்றதையும் நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடியணும். ஸோ அந்த அளவுக்கு நமக்கு கற்றுக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு மார்க்கெட்டில் சர்வை பண்ண முடியும். ஏன்னா தேவையில்லாமல் நம்ம ஒரு எஸ்எல்ல கொடுத்துட்டு வர வேண்டாம் இல்லையா, ஒரு பேனிக்காகவும் இருக்கலாம். ஓகே, அதோட இங்கே ப்ரீவியஸ் கேண்டிலெல்லாம் கனெக்ட் பண்ணி நான் உங்களுக்கு ட்ரெண்ட் லைன் ட்ரா பண்ணியிருந்தேன். இதை four hour up four hour கேண்டிலில் நான் வச்சுருக்கேன். நேற்றுக்கு இந்த ரெண்டு புல் ஃபஸ்ட்டு ஒரு புல்லிஷ் பேரிஷ் கேண்டில், செகண்ட் வந்து ஒரு புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆயிருக்கு. ஸோ நம்ம எப்படி போட்டிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முந்தைய நாளோட அந்த ஒரு நிமிஷம், எஸ் இங்கே போட்டிருந்தோம். இந்த முந்தைய நாளோட அந்த ஸ்பின்னிங் டாப் இருக்குது பார்த்தீங்களா, அதோட டச் பண்ணி போட்டிருந்தோம். ஸோ கரெக்டாக சப்போர்ட் எடுத்திருக்கு. ஓகே, இப்போ இன்றைக்கி உள்ள பிரேக் அவுட் ஸ்டாக்ஸை நம்ம பார்த்துடலாமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உள்ள break out stocks O F S S limited. Okay, இது ஒரு mid cap stock, I T company. So இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிற pattern double bottom. So double bottom neckline ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு க்ளோஸ் வந்திருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ஐடி செக்டார் வந்து நேற்று நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. ஓகே, ஹெச்சிசிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு செவன் பர்சன்டேஜ் அப்சைடில் போயிருக்கு. ஓகே, இப்போது நம்ம ஓஎஃப்எஸ்எல் பற்றி பார்த்துருவோம். ஸோ இது வந்து என்னது, என்ன பேட்டர்ன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டபுள் பாட்டம் நெக்லைன் வந்து பிரேக் ஆயிருக்கு. ஓகே, இதை எப்படி நம்ம ட்ரா பண்ணுறது, எப்படி ஐடென்டி ஐடென்டிஃபை பண்ணுறதுன்றதை பார்த்துருவோம். ஓகே, நான் இப்போ இதை ரிமூவ் பண்ணிடுறேன். ஸோ நம்ம ஒவ்வொரு நாளும் ஒரே பேட்டர்னில் நிறையா நிறையா வெரைட்டிஸியாக வெரைட்டியாக இருக்கும். சில நேரம் பார்த்தீங்கன்னா இது ஈஸியாகவே ஐடென்டிஃபை பண்ணலாம். இந்த ஓஎஃப்எஸ்எல் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டபுள் பாட்டம் ரொம்ப சாதாரணமாக நம்ம ட்ராப் பண்ணுற அளவுக்கு கரெக்டாக இருக்குது. சில டைம் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான பேட்டர்ன்ஸை வந்து நம்ம ஐடென்டிஃபை பண்ணுறது ஒவ்வொரு நாளும் நீங்கள் ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டுமே இதை உங்களால் ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஓகே, இப்போ நம்ம டபுள் பாட்டம் பாருங்கள். ஸோ இது நெக்லைன். ஸோ அங்கேருந்து அகைன் மறுபடியும் கீழே, அவ்வளோதான். ஸோ ஓகே, டபுள் பாட்டம் வந்து நம்ம ட்ரா பண்ணிட்டோம். ஓகே, நெக்லைன் வந்து இப்போ நம்ம ட்ரா பண்ணணும்.
நம்ம முழுக்க இது முழுக்க முழுக்க உங்களுக்கு எஜுகேஷன் பர்பஸ்க்காக, அது மட்டும் இல்லாமல் இது ஒரு ஸ்விங் ட்ரேடிங்க்காக நம்ம முழுக்க முழுக்க இந்த ஸ்டாக்கை வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். ஓகே, நெக்லைன். ஓகே, இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், நெக்லைன் வந்து ரெண்டு நாள் முன்னாடியே உங்களுக்கு பிரேக் ஆகிருக்கு. ஆனால் ஓப்பன் க்ளோஸ் வெளியில் வரல. ஸோ அப்படின்னு இருக்குன்றப்போ நம்ம இந்த ஸ்டாக்கை வந்து பிக் பண்ணக்கூடாது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஏ இந்த செகண்ட் கேண்டில் பாருங்கள், இந்த அந்த இடத்துலையே நம்ம என்ட்ரி எடுத்திருந்துருக்கலாம். ஸோ இந்த இடத்துலையும் எடுக்கலாம். உங்களுக்கு அந்த கேண்டிலை பார்க்கும்பொழுதே தெரியும், ஒரு நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஸ்பின்னிங் டாப் இருந்தாலும் அது முடிஞ்ச அளவு, அதாவது நல்லா கீழே இறங்கிட்டு அந்த கேண்டிலை பொறுத்த வரைக்கும் அப் செல்லர்ஸ் வந்து கீழே கொண்டு வந்திருக்காங்க, திரும்பவும் பையர்ஸ் அப்சைடில் கொண்டு போயிருக்காங்க. ஸோ இந்த கேண்டில், இந்த ரெண்டு கேண்டிலை பார்க்கும்போதும் அப்சைடில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றதை நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஸோ பிகினராக இருக்கீங்கன்னா நமக்கு இதில் பா இந்த கேண்டிலை பார்க்கும்போது நமக்கு கான்ஃபிடென்ட் வராது. ஸோ ஓகே, நீங்கள் ட்ரேட் பண்ண ட்ரேட் பண்ண உங்களால் கண்டிப்பாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணலாம், என்ட்ரின்னு பார்த்தோம்னா கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸில் என்ட்ரி எடுக்கலாம். என்ட்ரி எடுத்துக்கிட்டு நீங்கள் இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட, அதாவது நெக்லைன் பிரேக் ஆனதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு பர்சன்டேஜுக்கு மேலே மேலே போயிடுச்சு அப்படின்றப்போ நீங்கள் இன்னொரு விஷயத்தையும் இந்த இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் பண்ணலாம். இது என்னோட ஓன் நாலேஜ், நான் இந்த மாதிரி தான் பண்ணுவேன். சில ஸ்டாக்கில் வாங்கும்போது ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் செவன் பர்சன்டேஜ் போயிடுச்சு அப்படின்னா இந்த ஸ்டாக்கில் நான் ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டென் தௌசண்டை மட்டும் ஃபஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு டென் தௌசண்டை நான் இந்த மீன், அதாவது ஒரு வேளை ரேட்டஸ்ட் எடுத்துச்சு அப்படின்னாலும் ஒரு சின்ன கரெக்ஷன், ஒரு ஒன் டே ஒரு டூ டேஸ் ஒரு த்ரீ பர்சன்டேஜ் ஒரு டூ பர்சன்டேஜ் கீழே வந்தால் நான் அங்கே மறுபடியும் அக்குமுலேட் பண்ணுவேன். ஓகே, இதையும் நீங்கள் செக் பண்ணலாம். ஓகே, இப்போ இதோட டார்கெட் அப்படின்னு பார்த்தோம்னா ஒம்பதாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒம்பது டபுள் பாட்டம், இந்த டபுள் பாட்டத்தோட டார்கெட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நம்ம every morning seven or seven தேர்ட்டிக்குள்ளே video upload பண்ணுறோம். ஓகே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றியும் அன்பும்.